அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது அவிட்டம் நட்சத்திரத்துடைய சிறப்புகள். அவிட்ட நட்சத்திரம் மகரம் மற்றும் கும்ப ராசிகளில் இரண்டு ராசிகளையும் பரவி இருக்கு. மகர கும்ப ராசிகளின் அதிபதி சனி, அவிட்ட நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய். அவிட்டம் நட்சத்திரத்தின் உருவம் மனித தலை, உடுக்கை, தவிட்டு கூட்டம், மிருதங்கம் என பலவாறாக சொல்லப்படுகிறது. அவிட்ட நட்சத்திரத்தின் இருப்பிடம் தொழிற்சாலையாகும். இந்நட்சத்திரத்தின் அதிதேவதை அஷ்டவசுக்கள் ஆகும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பல பேர் இருக்குது. அவிட்டங்கிற ஒரு பேர் மட்டும் கிடையாது, பல பேர் இருக்குது. அது என்னென்ன பார்த்தீங்கன்னா, காகம், கொடி, பறவை, புல், வசுநாள், சமுத்திர நட்சத்திரம் என பல பெயர்கள் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரத்தின் உருவம் மனித தலைன்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கறனால தலையில் என்னென்ன பண்ணுவோம்? பூ முடிக்கலாம், கும்பாபிஷேகம், அதாவது முடிய பட்டாபிஷேகம் பண்ணலாம், முடி எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பண்ணுறது சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்தின் உருவம் மிருதங்கம், உடுக்கை எனவும் கூறப்பட்டுள்ளதால் இசை பயில, இசை அரங்கேற்றம் பயில, நடன நாட்டியம் செய்ய உகந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்திற்கு சமுத்திர நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறதுனால சமுத்திர யாத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்தில் உச்சமடையும் கிரகம் செவ்வாய் என்பதால் போர் தொடங்க, எதிரிகளை வெற்றி கொள்ள உகந்த நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். அடிக்கடி விபத்துக்குள்ளாபவர்கள் அவிட்டம் நட்சத்திரத்தன்று மிருத்யுஞ்சய ஹோமம் செய்தால் விபத்துக்களிலிருந்தும் ஆபத்துக்களிலிருந்தும் தப்பிக்கலாம். இதை கொஞ்சம் எல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. அடிக்கடி விபத்துக்களை சந்திக்கக்கூடிய நபர்கள் அவிட்டம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு மிருத்யுஞ்சய ஹோமம் செய்தால் அவர்கள் விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் தப்பிக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்தின் உருவம் உடுக்கை என்பதால் எதிர்மறையான விஷயங்களுக்கு அதை விரட்ட இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். நெகட்டிவ் பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீக்குவதற்கு இந்த அவிட்ட நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அவிட்ட நட்சத்திரத்தின் வசிப்பிடம் தொழிற்சாலை என்பதால் புதிய தொழிற்கூடங்கள் கட்டுவதற்கும், புதிய தொழிற்சாலைகள் வாங்குவதற்கும், புதிய தொழில்களை தொடங்குவதற்கும் உகந்த நட்சத்திரம் இந்த அவிட்ட நட்சத்திரம். தொழில் போட்டியை சமாளிக்க இந்த காலத்தில் எல்லா தொழிலையுமே போட்டி. அது டீ கடைக்கு முதற்கொண்டு போட்டி, கொசுவத்தி கடைக்கு கூட போட்டி, பெட்டி கடைக்கு கூட போட்டி. ஒரே கடையில் 10 கடை இருந்தால் எந்த கடைக்கு வியாபாரம் போகும்?
அப்போது இந்த தொழில் போட்டியை சமாளிக்க ஏதாவது உபாயம் இருக்குன்னா கண்டிப்பாக இருக்குது. தொழில் போட்டியை சமாளிக்க அவிட்ட நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரம் வர்ற நாளில் விரதம் இருந்து அருகில் உள்ள முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட தொழில் போட்டிகள் குறையும். குறிப்பாக பழனி முருகனை தரிசித்தால் தொழில் செய்பவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். பழனி முருகன் ராஜ அலங்காரத்தோடு பார்க்குறது மிகப்பெரிய விசேஷம். தொழிலுக்கு உகந்த தெய்வம் முருகன் தான். ஸோ தொழிலில் யாருக்காவது தங்கு தடைகள் இருந்து ஏதாவது டெவலப்மெண்ட் இல்லாமல் இருந்தால் அடிக்கடி செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வர நாளில் பழனி வந்து பழனி முருகனை தரிசித்தீங்கன்னா உங்கள் தொழில்களில் சிறந்து விளங்கலாம். தொழில் அல்லது உத்தியோகத்தில் அடிக்கடி தொல்லைகளை சந்திப்பவர்கள் மாதா மாதம் அவிட்ட நட்சத்திரம் விரதமிருந்து முருகனை வழிபட்டு வர தொல்லைகள் நீங்கும். ஆக அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிபதி செவ்வாய், செவ்வாயுடைய கடவுள் முருகன். ஆக தொழில் போட்டி விரோதிகள் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, அந்த தொந்தரவுகள் நீங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வழிபட்டிங்கன்னா உங்களுடைய தொந்தரவுகள், எதிரிகள், தொழில் போட்டி, பொறாமை, பில்லி சூன்யம், மற்ற மாதிரி நொட்டு லொசுக்கு எல்லாம் நெகட்டிவ் ஆகிட்டே இருக்கும். எல்லா எதிர்மறை எண்ணங்களும் வெளியே போகும். அதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை வர்ற அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை வழிபட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கைமேல் பலன் கிடைக்கும். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா எனது அடுத்த ஆடியோக்களும் வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டாக தெரிய வரும். அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. www.astrojv.com என்ற இணையதளத்தின் மூலமாக எனது யூடியூப் பதிவுகளும் எனது ஜோதிட ஆன்மீக பதிவுகளும் வர இருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அந்த இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு தேவையான ஆன்மீக ஜோதிட கருத்துக்களை அள்ளிக்கொள்ளலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.